உங்களுக்கும் எனக்கும் எதிர்த்து நிற்கிறவர்கள், பரலோக ராஜ்யத்துக்கு எதிர்த்து நிற்கிறவங்கள்ட்ட இருக்கிற ஒன்னே ஒண்ணு என்ன இருக்கு? கிரியையே கிடையாது, கிரியையே கிடையாது. வாங்க நம்ம விவாதத்துக்கு வருவோம். ஒரு ஆளு நீளமா எழுதியிருந்தார், நிறைய இங்கிலீஷ்ல எழுதியிருந்தார், ஒரே நிமிஷத்துல அழிச்சு போட்டேன். காரணம் என்னன்னா, இந்த விவாதிக்க வர்றேன் நம்மளோட நீங்க இயேசுவோட பிள்ளைகளா கிறிஸ்தவர்களா இல்லையா கேட்கிறவங்களுக்கு ஒரே ஒரு கேள்விதான் கேட்கிறோம். வரியா எங்களை போல ஆஸ்பத்திரிக்கு வந்து ஊழியம் பண்ண வாரியா? சேலஞ்சு கொடுக்குறோம், ஒரே சேலஞ்சு கொடுக்குறோம். நான் ஒரு வார்டு எடுத்துக்கிறேன், நீ ஒரு வார்டு எடுத்துக்கோ. பத்து பேஷண்ட், பத்து பேஷண்ட்ல அஞ்சு பேஷண்ட் அது குணப்படுத்து, குண சரியா பத்துக்கு பத்து முடியல, அஞ்சாவது குணப்படுத்து. நான் அங்க பண்ணி காமிக்கிறோம் வா, கேமரா எடுத்துக்கோ, பண்ணி காமிக்கிறோம் வா. அர்த்ரைட்டிஸ் வியாதி, கழுத்து வலி, முதுகு வலி, ஹார்ட்ல ப்ராப்ளம், ஹார்ட்ல வால்வு ஃபெயிலியர், அர்த்ரைட்டிஸ் வியாதி, வா வா, ஹார்ட்ல ஸ்பாட்ல நாங்க குணப்படுத்துறோம் வா. வலி காய்ச்சலை குணப்படுத்துறோம் வா. ஆனா ஒண்ணுக்கு ஒன்னே குணப்படுத்துறோம் வா, காமிக்கிறோம் வா, காமிக்கிறோம். சேலஞ்சு சேலஞ்ச் இதுல தான் இருக்கணும். வரியா நீ என்னத்துக்கு பெருசா வந்துகிட்டு என்னது ஆர்கியூமெண்ட் இப்படி சொல்றீங்களா, அது தப்பு. இங்க பாரு, இந்த குறை சொல்றதெல்லாம் விட்டுட்டு வா, களம் இறங்கு. இயேசு சொன்னபடி களம் இறங்கு. கிரியை பண்றதுக்கு வாரியா? சேலஞ்சு சேலஞ்சு விடலாமா? வரியா பார்ப்போம், நாங்க ரெடி. நீ இந்த ஆர்கியூமெண்ட் பண்றதெல்லாம் கொடுத்து உடப்புல கொண்டு குப்பையில போடு. வா சேலஞ்ச், கவர்மெண்ட் ஆஸ்பத்திரிக்கு போவோம். நீ எத்தனை கூட்டத்தோட வா, கூட்டத்தோட வா. நாங்க சிங்கிள் சிங்கம் ஒன்னு ரெண்டு தான் வரும், நாங்க வரோம் தனியா வரோம், சிங்கிளா வரோம். யூதா கோத்திரத்து சிங்கம் எங்க கூட வர பார்ப்போம், ரெண்டுல ஒண்ணு பார்ப்போம். யாரு வெற்றி பெறுகிறானோ அவனே வெற்றி பெறுகிறவன். பழைய ஏற்பாட்டுல இந்த டீல் நடந்தது. பழைய அவங்களுக்கு ரொம்ப பழைய ஏற்பாடு பிடிக்கும்,
எலியா எலியா
அவங்களுக்கு ரொம்ப பழைய ஏற்பாடு பிடிக்கும். எலியா சொன்னா அக்கினியால் உத்தரவு கொடுக்கும் தேவனே தேவன். ஆ இது ரொம்ப சரி அப்படின்னாங்க. சரி, கொஞ்சம் எடுங்களேன், கொஞ்சம் கொஞ்சம் கதையை பழைய கதையை பார்ப்போம். ஒன்னு ராஜாக்கள் பதினெட்டாவது அதிகாரம்.
உங்க தேவன் தூங்குறாரா?
ஆமா, இவருக்கு பழைய ஏற்பாடு ஒண்ணுமே தெரியல, நாம என்ன பண்றது?
எழுப்பு.
பழைய ஏற்பாடு தெரியாம ஒருத்தங்க பேசிட்டு இருக்கான் பாருங்க. ஒன்னு ராஜாக்கள் பதினெட்டாவது அதிகாரம் முப்பத்தி ஆறு. இங்க எலியா தீர்க்கதரிசி ஒரு சேலஞ்சு போடுறான் எல்லாருக்கும் முன்னால. அவன் பூரா எல்லாரும் யூதர்கள் தான், அது வேற விஷயம். எல்லாரும் யூதர்கள், எல்லாரும் சோரம் போயிட்டாங்க. இன்னைக்கு இருக்கிற சர்ச்சு மாதிரியே எல்லாரும் எங்க போயிட்டாங்க? சோரம் போயிட்டாங்க. அவன் அவன் வரான், வாங்கப்பா அப்படின்னு சொல்லிட்டு நிறைய வசனமே அவன் சொல்றான். ஆமா, நிறைய வசனங்களை சொல்றான். இப்ப அவன் சொல்றான் எல்லாம் இவங்க சொல்றாங்க.
பதினெட்டு பதினெட்டு முப்பத்தி
அப்பொழுது ஆ இப்ப பாருங்க, முப்பத்தி முப்பத்தி ஆஹ் ஒன்னு ராஜாக்கள் பதினெட்டு இருபத்தி மூணுல இருந்து படிப்போம்.
ஆறு
ஓகே சரி, இருபத்தி ரெண்டுல இருந்து படிக்கிறேன். கொஞ்சம் கதை கொஞ்சம் கேட்பேன், மணி வேற ஏழரை ஆயிட்டு, கொஞ்சம் கதைகளும் கொஞ்சம் கேட்கலாம். ஓகே ஓகே படிங்கம்மா.
படிக்க பிரதர்.
அப்பொழுது எலியா ம் அப் சரி, இருபத்தி ரெண்டுல இருந்து படிக்கிறேன், நான் படிச்சிருந்தோமா.
இருபத்தெட்டுல இருந்தே படிக்கவா?
அப்பொழுது எலியா ஜனங்களை நோக்கி, கர்த்தரின் தீர்க்கதரிசிகளில் மீந்திருக்கிறவன் நான் ஒருவன்.
ஆ, படிங்க.
சிங்கிள் தான், சிங்கம் சிங்கிள் தான் பொழுத்துறது. நான் ஒருவன், பாகாலின் தீர்க்கதரிசிகளோ நானூற்றி ஐம்பது பேர். பாகால் தீர்க்கதரிசி இவங்க யாரு? யூதர்கள், வெளியாள் கிடையாது. அவங்க எல்லாம் பாகாலுக்கு தீர்க்கதரிசி ஆயிட்டாங்க. பழைய ஏற்பாட்டுக்கு தீர்க்க தரிசனம் சொல்ற அவ்வளவு பேரும் பாகாலுடைய தீர்க்கதரிசிகள். நல்லா புரிஞ்சுக்கோங்க. சத்திய ஆவியானவர் இருக்கும்போது என்ன பண்ணுவாரு? சகல சத்தியத்துக்குள்ள வழி நடத்துவாரு. இயேசு சொன்னது அப்போஸ்தலர் ஒன்னு எட்டின் படி எனக்கு சாட்சிகளா இருப்பாங்க. அவர் சொல்லியிருக்காரு, இயேசுவுக்கு மட்டும் சாட்சி கொடுப்பாங்க. சகல சத்தியம்னா என்னது? சத்தியம் இயேசுடைய வசனம். பழைய ஏற்பாட்டுல இருக்க சாட்சி கொடுக்கிறவன் பாகாலுடைய தீர்க்கதரிசி. அவர் சொல்றாரு, நானூத்தி ஐம்பது பேர். இப்பொழுதும் இரண்டு காளைகளை எங்களிடத்தில் கொண்டு வரட்டும். ஒரு காளையை அவர்கள் தெரிந்து கொண்டு அதை சந்து சந்தாக துண்டித்து நெருப்பு போடாமல் விறகுகளின் மேல் வைக்க கடவர்கள். நான் மற்ற காளையை அப்படியே செய்து நெருப்பு போடாமல் விறகுகளின் மேல் வைப்பேன். நீங்கள் உங்கள் தேவனுடைய நாமத்தை சொல்லி கூப்பிடுங்கள். வாங்கய்யா ஆஸ்பத்திரிக்கு போவோம், வாங்கய்யா வாங்க ஆஸ்பத்திரிக்கு போவோம். ஒரு வார்டு உங்களுக்கு, ஒரு வார்டு எங்களுக்கு. இல்ல ஒரு பேஷண்ட் உங்களுக்கு, அடுத்த பேஷண்ட் எங்களுக்கு. உங்க தேவனை நீங்கள் கூப்பிடுங்கள். கர்த்தாவே கர்த்தாவே என்று கூப்பிடுங்க. ஆண்டவரே ஆண்டவரே என்று கூப்பிடுங்க. அப்புறம் வேற என்ன? கடவுளே கடவுளே என்று கூப்பிடுங்க. இறைவனே இறைவனே என்று கூப்பிடுங்க. உங்கள் தெய்வத்தை நீங்கள் கூப்பிடுங்கள்.
யெகோவா.
முடிஞ்ச ஆ யெகோவாவை கூப்பிடுங்கள். முடிந்தால் உங்கள் பாஸ்டரையும் கூப்பிடுங்கள். எங்கள் பாஸ்டரின் நாமத்தில் வியாதியை குணப்படுத்துகிறேன்.
பாஸ்டரத்தை மேன்மைப்படுத்துறாங்க.
ஆமா ஆமா, கூப்பிடுங்கள் கூப்பிடுங்கள், இங்க இருக்கு கூப்பிடுங்கள். அப்புறம் சொல்றான், நான் என்ன பண்ணுவேங்கிறான், நீங்கள் உங்களது தேவனுடைய நாமத்தை சொல்லி கூப்பிடுங்கள், நான் கர்த்தருடைய நாமத்தை சொல்லி கூப்பிடுவேன். அப்பொழுது அக்கினியினால் உத்தரவு அருளும் தெய்வமே தெய்வம் என்றான். அப்பதான்ப்பா யாருக்கு வியாதி குணமாகுதோ அதுதான் உண்மையான தெய்வம், அதுதான் உண்மையான ஊழியம்ப்பா. அர்த்ரைட்டிஸ் வியாதி குணமாகணும், வலி போகணும், காலு கரெக்டா மடங்கி நீளணும். சேலஞ்சு பண்ணலாமே. என்ட்ரி லெவல் புள்ள குணப்படுத்துத, ஹார்ட் வால்வை என்ட்ரி லெவல் புள்ள இயேசுவின் நாமத்துல குணப்படுத்துது. One to one, one to one குணமாகுது. Challenge பண்றியா? வா. ஃபீவர் ஸ்பாட்ல குணமாகுது. இங்க வலி அங்க வலி ஸ்பாட்ல குணமாகுது. சர்ஜரிக்கு அட்மிட் பண்ணி வச்சிருக்காங்க, இயேசு நாமத்துல போனா சரியாகுது, அவ்வளவுதான், சர்ஜரியே தேவையில்லை. வரியா? நாங்க வந்து சீனியர் கூட வர மாட்டோம், இருக்கிறதாரு ஜூனியரான ஒரு பிள்ளைய அனுப்புறோம், நாங்க பின்னால இருந்து வேடிக்கை பார்க்கிறோம். எங்க ஜூனியரான பிள்ளையோட நீ போட்டி போட முடியுமா? வா, நீ எலியா தீர்க்கதரிசின்னு சொல்ற, வா. இன்னைக்கு எலியா அங்கதான் இருக்கிறாங்க, வாங்க.
சொல்றான். ஆமா, ஜன அதற்கு ஜனங்கள் எல்லாரும் இது நல்ல வார்த்தை என்றார்கள். இப்ப இவங்க சொல்லுவாங்களா? திருப்பி ஒரு தடவை படிக்கிறேன். நீங்கள் உங்கள் தேவனுடைய நாமத்தை சொல்லி கூப்பிடுங்கள், நான் கர்த்தருடைய நாமத்தை சொல்லி கூப்பிடுவேன். அப்பொழுது அக்கினியினால் உத்தரவு அருளும் தெய்வமே தெய்வம் என்றான். அதற்கு ஜனங்கள் எல்லாரும் இது நல்ல வார்த்தை என்றார்கள். டீல் போகுது, டீல் போகுது. அவன் காலையிலேருந்து சாயந்தரம் வரைக்கும் உடம்பெல்லாம் பிச்சுக்கிட்டு கேட்கறான், பாகால் உத்தரவு தரல. இவன் கிண்டல் அடிங்க, எங்கேயாவது வேலைக்கு போயிருப்பான், ஏதாவது ஜோலிக்கு போயிருப்பான்,
ம். தூங்கியிருப்பாங்க. அத போய் எழுப்பிட்டு வா.
போய் எழுப்பிட்டு வா அப்படிமா. பயங்கரமா கிண்டல் அடிப்பான், பயங்கரமா கிண்டல் அடிப்பான். அடிச்சுட்டு கடைசியில வருவான். இப்ப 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 நீங்க ஆஸ்பத்திரிக்கு போய் இப்படி நீங்க வந்து டீல் போட்டு தற்காலம் கிடையாது, கிறிஸ்தவனா வா ஆஸ்பத்திரிக்கு போவோம். இப்ப என்ன ஆகும்? அவன் காலையில இருந்து சாயந்தரம் வரவன் அவன் கர்த்தா கர்த்தரின் நாமத்திலே வரவே மாட்டானுங்க. இவனுங்க எங்க வருவானுங்க? வருவானுங்க நினைக்கிறீங்களா? அன்னைக்காவது அந்த பயலுக வந்தானுங்க, அன்னைக்கு இருந்தானுங்க, வேற வழி இல்லை, வந்தானுங்க இல்ல இருந்தானுங்க. இவங்க வருவாங்களா? நீங்க வந்து பாப்பா கிரியை காண்பி போலாம், இயேசு சொன்னதுபடி புறப்பட்டு போவோம், இயேசுவை பத்தி சொல்லுவோம், பேய் ஓட்டுவோம், வியாதியை குணப்படுத்துவோம். யாருக்கு பேய் ஓடுகிறதோ அவருக்குள் இருப்பதுதான் பரிசுத்தாவி சொல்லியிருக்கார். மத்தேயு பன்னெண்டு இருபத்தி எட்டு, நான் தேவனுடைய ஆவியினாலே பிசாசுகளை துரத்துகிறபடினால் தேவனுடைய ராஜ்யம் உங்களுக்கு வந்திருக்குது. இன்னைக்கு டீச்சிங்க என்ன? இயேசுவோட ஆவி உங்களுக்குள்ள இருந்தா என்ன இருக்கும்? அப்போ நாங்களும் துரத்துறோம், நீனும் துரத்து. யாருக்கு பேய் கட்டுப்படுதுன்னு பார்ப்போம். வியாதி, வியாதிங்கிறது பேய், அவங்கள்ட்ட இருக்குதான் உண்மையான தெய்வம். வர்றையானா இது எவனாவது வருவான்னு பாக்குறீங்களா? அந்த சர்ச்சு போறவங்க, அவங்க பாஸ்டர்களும் சரி மத்தவனும் சரி, இந்த ஆர்கியூ பண்ற உடனே அதுக்கு ஒரு கவுண்டர் ஆர்கியூமெண்ட் பண்ணுவாங்க. அற்புதம் செய்யணும், நீங்க அற்புதத்தை காணாவிட்டால் ஏற்றுக்கொள்ள மாட்டேன்னு யோவான் நாலுல யூதர்களுக்கு சொன்னதை வச்சு அற்புதம் தேவையில்லை. <laughs> பேசாம வாய் பொத்திட்டு ஓடணும். இந்த பக்கம் வரக்கூடாது, இந்த பக்கம் வரக்கூடாது. வாயும் பொத்திக்கணும், எல்லா பக்கமும் பொத்திக்கணும், ஓடிடணும். வர்றியா, டீல் விடுறியா, வார்த்தை பேசாத, வா. இந்த எலியா மாதிரி வா, சேலஞ்ச் விடுறோம் வா. நாங்கெல்லாம் ஓவர் கமர்ஸ், நாங்கெல்லாம் இயேசுவுக்காக யுத்தம் பண்ற ஜெயம் கொள்கிறவர்கள். யுத்தத்துக்கு நாங்க பயப்படுறவங்க இல்லை. யுத்தத்துக்கு பயப்படுறவங்களா தம்பி? யுத்தத்துக்கு நாங்க பயப்படுறோம் இல்லை. வா, யுத்தத்துக்கு போவோம். யுத்தம் எங்க? பேச்சுல கிடையாது. தேவனுடைய ராஜ்யம் பேச்சிலே அல்ல, பலத்துல இருக்கு.
பலத்துல.
சும்மா டீல் விட்டுட்டு பேசிட்டு இருக்காத, பரிசேயர் மாதிரி பேசிட்டு இருக்காத. வா வா, ஆஸ்பத்திரிக்கு போவோம். எங்கள்கிட்ட இருக்கிறது ஒரு சின்ன குதிரையை நாங்க விடுறோம். இந்த பாப்பா இப்ப ஞானஸ்தானம் எடுத்திருக்கிற யாரு? ரேவதி லைன்ல விடுறோம். இந்த பாப்பா பிரியா விடுறோம். பாப்போமா, இந்த பிள்ளைகள் பேய் ஓட்டும் ஓட்டும், நீ ஓட்டுறியா பாப்போமா? யாருக்கு தேவன் பதில் கொடுக்கிறாரோ அங்க யாரு தேவனுக்கு பதில் கொடுக்கிறாரோ நெருப்பினால் அக்கினியினால் உத்தரவு அருளும் தெய்வமே தெய்வம். இங்க பேய் யாருக்கு ஓடுதோ, வியாதி யாருக்கு ஓடுதோ, யாருக்கு குணமாகுதோ அவங்களுக்குள்ள இருக்கிறதான் பரிசுத்தாவி. அப்ப மத்தவனுக்குள்ள இருக்கிறது பாகால் பேய். வரியா டெஸ்ட் பண்ணி பார்ப்போம்.
சீஷர்கள் இப்படி போட்டீங்கன்னா ஒரு வய உங்களுக்கு முன்னால் நிற்க மாட்டான், பேய் நிற்க மாட்டான். இந்த அங்க இருக்கு அவன் வசனம். இப்ப என்னாச்சு? வரான். இப்படியா எல்லா தரமும் பண்ணாங்க. கடைசியில முப்பத்தி ஆறாவது வசனம், ஒன்னு ராஜாக்கள் பதினெட்டு முப்பத்தாறு. அந்தி பலும் அந்தி பலி செலுத்தும் நேரத்திலே தீர்க்கதரிசியாய் எலியா வந்து ஆபிரகாமுக்கும் ஈசாக்குக்கும் யாக்கோபுக்கும் தேவனாகிய கர்த்தாவே. இன்னைக்கு ஞானஸ்தான ஆராதனையில உங்களுக்கு சொல்லி கொடுத்தேன் தம்பி. அவர் பேர்ல அவன் சொல்றான், இந்த பேர்ல தான் பவர் ஒர்க் ஆச்சு. இன்னைக்கு இந்த பேர் ஒர்க் ஆகாது. ஏன்னா இவர் தான் சிலுவையில உயிரை கொடுத்துட்டாரு. இவர் பேரை மாத்தி இயேசுன்னு ஆக்கிட்டாரு. இப்ப போய் ஆபிரகாமுக்கும் ஈசாக்குக்கும் யாக்கோபுக்கும் தேவனேனா, ஓய் யாருடா நீ அப்படின்னு வரும். இயேசு கேட்க மாட்டாரு, பேய் வந்து கேட்கும். என்னடா உனக்கு புத்தி இல்லையா? பைபிள்ல நீ படிக்கிறது இல்லையா? பேய் வந்து கேட்கும், புத்தி இல்லையா? இஸ்ரவேலின் தேவனே, டேய் உனக்கு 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 புத்தி இருக்காடான்னு தூதரெல்லாம் வந்து கேட்க மாட்டார், பேயா வந்து கேட்கும். அடா அறிவு கெட்ட பயல அப்படிங்கும். இன்னைக்கு இயேசுவோட பேர் இஸ்ரவேலின் தேவன் அல்ல. இன்னைக்கு அவர் பேர் ஆபிரகாமின் ஈசாக்கு யாக்கோபின் தேவன். தேவனுடைய பேர் என்ன? இயேசு. பிதா, குமாரன், பரிசுத்தாவியானவர். மூணு பேரும் பேரு இயேசு. மூணு பேர் பேரும் ஒரே பேர் தான், இயேசு. அந்த வசனத்தை சொன்னாலே எதிர்க்கிறாங்க. அது எப்படி அது எப்படி? அது சரிதான். இப்படிப்பட்டவங்களுக்கெல்லாம் ஒரே வார்த்தை, அக்கினியினால் உத்தரவு தரும் தெய்வமே தெய்வம். வர்றையாடா ஆட்டைக்கு, திருநெல்வேலி பாஷையில வர்றையாடா ஆட்டைக்கு, எலியா பாஷையில வாடா. அக்கினியினால யாரு உத்தரவு தர்றாங்களோ, யாருக்கு பேய் ஓடுதோ அவங்களுடைய தெய்வமே உண்மையான தெய்வம். வர்றியா அப்படின்னா ஓடிடுவான். கிளியரா இருக்கு. இப்ப பாருங்க, அந்திபலும் அந்திபலு செலுத்த பலி செலுத்தும் நேரத்திலே தீர்க்கதரிசியா எலியா வந்து ஆபிரகாமுக்கும் ஈசாக்குக்கும் யாக்கோபுக்கும் தேவனாகிய கர்த்தாவே, இஸ்ரவேலிலே நீர் தேவன் என்றும் நான் உம்முடைய ஊழியக்காரன் என்றும் நான் இந்த காரியங்களை எல்லாம் உம்முடைய வார்த்தையின்படி செய்தேன் என்றும் இன்றைக்கு விளங்க பண்ணும். கர்த்தாவே, நீர் தேவனாகிய கர்த்தர் என்றும் தேவரீர் தங்கள் இருதயத்தை மறுபடியும் திருப்பினீர் என்றும் இந்த ஜனங்கள் அறியும்படிக்கு என்னை கேட்டருளும், என்னை கேட்டருளும் என்றான். அவன் காலையிலிருந்து சாயந்தரம் வரை அடிச்சுக்கிட்டு இருக்கான், ஒர்க் ஆகல, பாகால் பதில் தரல. இப்ப அவன் கேட்ட உடனே அப்பொழுது கர்த்தரிடத்திலிருந்து, அப்படின்னா வானத்திலிருந்து அக்கினி இறங்கி அந்த சர்மாங்க தகன பலிகளையும் பலியையும் விறகுகளையும் கற்களையும் மண்ணையும் பட்சித்து வாக்கால் வாய்க்காலில் இருந்த தண்ணீரையும் நக்கி போட்டது. எதெல்லாம் பட்சிதான்? பட்சித்துதான். அந்த பலி சந்து சந்தா வெட்டி வச்சன காளை அது. அடுத்தது விறகுகள், கற்கள், மண்ணு, வாய்க்காலில் இருந்த தண்ணி, அவ்வளவுமே காணும்.
விறகு, மண்ணு மண்ணு.
டிசப்பியர். பவர், இயேசுவுடைய பவர். இப்ப நீங்க கட்டளை போடும்போது, ஏய் எப்பா என்னை உற்று, ரேவதி என்னை உற்று, நான் ஓடுறேன் ஓடுறேன், ஒன்னும் சொல்லாத நான் ஓடுறேன், சத்தம் காட்டாம ஓடி இயேசுவின் நாமத்துல ஆ நான் போயிட்டேன், அவ்வளவுதான். வியாதி குணமாகுது. இதான் நடக்கும், இதான் நடக்குது இன்னைக்கு. பிரியாமகா போறா, நடக்குது. சின்ன பிள்ளைகள் போய் அடிக்கிறாங்க, பேய் விரட்டுறாங்க. பெரியவங்க இல்ல, சின்ன பிள்ளைகளும் விரட்டுறாங்க. இதான். அப்போ ஜனங்கள் எல்லாரும் இதை கண்ட பொழுது முகங்குப்புற விழுந்து கர்த்தரே தெய்வம், கர்த்தரே தெய்வம் என்றார்கள். பழைய ஏற்பாட்டுல என்ன இருக்குங்க? சேலஞ்சு விடுறியா, வா. இன்னைக்கு புதிய ஏற்பாட்டு மெத்தட்ல, புதிய ஏற்பாட்டு மெத்தட்ல இதே தான். யாருடைய குரலுக்கு இயேசு பதில், பரலோகம் பதில் கொடுக்குதோ, யாருடைய குரலுக்கு பேய் ஓடுதோ, வியாதி குணமாகுதோ, அவங்களுக்குள்ள இருக்கிறவர் தான் ஒரிஜினல் இயேசு. ஆமென் சொல்லுவோமா?
உன்னால இதை செய்ய முடியலன்னா பேசாம வாயை பொத்திக்கிட்டு டெக்ஸ்ட் போடாத, கையும் கட் டெக்ஸ்ட் போடக்கூடாது, கண்டபடி டெக்ஸ்ட் போடக்கூடாது, ஓடி போகணும். இதுதான் ஓடி போகணும். அன்னைக்கு அந்த பாகால் தீர்க்கதரிசிகளை என்ன பண்ணினா என்ன பண்ணினா ஒத்தாளு ஒத்தாளு எழுநூறு வரை வெட்டினான். ஒத்தாளு. இப்ப இவங்கெல்லாம் பழைய ஏற்பாடை மகிமைப்படுத்துறாங்க. ஒரே ஒரு மனுஷன் எலியா எழுநூறு பாகால் திருச்சி தீர்க்கதரிசிகளை அன்னைக்கு வெட்டி கொண்டு போட்டான். ஒருத்தனையும் விடாதன்ட்டான், பிடிச்சி வச்சு அவ்வளோ பேரையும் கொண்டு போட்டான். எல்லாரும் யூதர்கள் தான். இன்னைக்கு நீங்களும் நானும் அதை பண்ண வேண்டாம். இந்த போட்டியில யாரெல்லாம் நிற்கிறாங்களோ அவங்க விளையாட அவர் பார்த்துப்பாரு. மனம் திரும்பலும் மரம் திரும்பணும், இல்லைன்னா அவர் வேலையை பண்ணுவார். ஓகே.